Hello everyone, welcome to SigaramVoice. நான் உங்கள் அறிவு. நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம்னா, யூஎஸோட பிரசிடென்ட் ட்ரம்ப் வந்துட்டு இந்தியாவிலேருந்து வரக்கூடிய ப்ராடக்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஃபிஃப்டி பர்சன்டேஜ் டேரிஃப் அப்படின்றத அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. அதை பற்றி தாங்க பேச போகிறோம். ஃபஸ்ட்டு ட்ரேட் வார் அப்படின்னா என்னென்னு தெரிஞ்சுப்போம். ஒரு நாடு வேற ஒரு நாட்டிலேருந்து இம்போர்ட் பண்ணுற ப்ராடக்ட்ஸுக்கு டேக்ஸை வந்துட்டு டிராஸ்டிக்கலாக இன்க்ரீஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அதுக்கு பேர் தான் வந்துட்டு trade war. To say an example, இதில் என்ன நடக்கும்னா அந்த கண்ட்ரீஸில் அந்த ப்ராடக்ட்டோட ப்ரைஸ் வந்துட்டு பயங்கரமாக இன்க்ரீஸ் ஆகும். ஸோ that அது யாருமே வாங்க மாட்டாங்க. அது டிபெண்ட் பண்ணி இருக்கிற பிஸ்னஸ்லாம் பயங்கரமாக அடி வாங்கும். இதை தான் ட்ரேட் வார் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எப்போ ஸ்டார்ட் பண்ணார் அப்படின்னா ஜூலை தேர்ட்டியத் அன்னைக்கு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தாரு. அதில் வந்துட்டு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இவன் இந்தியாவிலேருந்து வரக்கூடிய ப்ராடக்ட்ஸ் எல்லாத்துக்குமே இதுக்கப்புறம் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்துட்டு டேரிஃபை நாங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறோம், இது ஆகஸ்ட் ஃபஸ்ட்லேருந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறோம் அப்படின்றத அனௌன்ஸ் பண்ணியிருந்தாரு. அதை ஆகஸ்ட் ஃபஸ்ட் அன்றைக்கி இம்ப்ளிமெண்ட்டும் பண்ணிட்டாரு. ஃபஸ்ட்டு ஏன் வந்துட்டு நமக்கு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் டேரிஃப் போட்டிருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா, ட்ரம்ப் வந்துட்டு ஒரு விஷயத்துக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்காரு. அது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, அமைதிக்கான நோபல் பரிசு அவருக்கு வேணுன்றதுக்காக தான் பயங்கரமாக ட்ரை பண்ணிட்டுருக்காரு. அதோட ஒரு பார்ட்டாக தான் என்ன பண்ணார், இந்தியா அப்புறம் பாகிஸ்தான் இது ரெண்டுத்துக்குமே வார் நடந்துட்டு இருக்கப்போ இதை நான் தான் சால்வ் பண்ணேன், நான் தான் ஸ்டாப் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் இன்னொன்று என்ன சொன்னார் அப்படின்னா, நான் யூஎஸோட பிரசிடெண்ட்டாக வந்த உடனே உக்ரைன் மற்றும் ரஷ்யா வாரை வந்துட்டு ஸ்டாப் பண்ணுறதுக்கான நெசசரி ஸ்டெப்ஸ் என்னவோ அதெல்லாம் நான் எடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். சேம் அவர் யூஎஸோட பிரசிடெண்ட்டாக ஆன உடனே என்ன பண்ணார் அப்படின்னா, உக்ரைனோட அதிபர் வந்துட்டு ஜெலன்ஸ்கியை கூப்பிட்டு பேசினார். சேம் டைம் வந்துட்டு ரஷ்யாக்கிட்டையும் பேசினார். வாரை ஸ்டாப் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணார், பட் காம்ப்ரமைஸ் ஆகலை. ரஷ்யா வந்துட்டு மறுத்துட்டாங்க. இதனால் கடுப்பான ட்ரம்ப் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ரஷ்யா கவர்மெண்ட்டை வந்துட்டு டைரெக்டாக டார்கெட் பண்ணி அவங்க மேலே நாங்கள் வந்துட்டு பொருளாதார தடை விதிக்கிறோம் அப்படின்றது அனௌன்ஸ் பண்ணார். இதுக்கு ரஷ்யா வந்துட்டு பெருசாக ரியாக்ட் பண்ணாததால் என்ன பண்ணார், அவங்களோட எக்கனாமிக்ஸ் வந்துட்டு எப்படியாவது டவுன் பண்ணணும் அப்படின்றதுக்காக அந்த கண்ட்ரிஸோட வேறு யார் யாரெல்லாம் பிஸ்னஸ் வச்சுருக்காங்களோ அவங்களுக்குலாம் வந்துட்டு டேரிஃபை இன்க்ரீஸ் பண்ணார். அதோட ஒரு பார்ட்டாக தான் நமக்கு வந்துட்டு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் டேரிஃப் வந்துட்டு அனௌன்ஸ் பண்ணார். இது மட்டும் இல்லாமல் வேறு சில ரீசன்ஸ் இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம ரஷ்யன் கவர்மெண்ட் கிட்ட இருந்து thirty five percentage crude oil purchase பண்ணுறோம், அதுக்கப்புறம் மிலிட்டரி ரிலேட்டடான எக்யூப்மெண்ட்ஸ்லாம் பர்ச்சேஸ் பண்ணுறோம். இதுவும் ஒரு ரீசனாக சொன்னார். இது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஸ்டேட்மெண்ட் வந்துட்டு சொன்னார். அது என்ன அப்படின்னா, உக்ரைனில் எத்தனை பேர் போரில் இறந்தாலும் இந்தியாவில் உள்ளவங்களுக்கு அதை பற்றி கவலையே கிடையாது அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்டையும் முன்னாடி வைக்கிறாரு. சரி ஓகேடா, இப்போ டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் டேரிஃப் போடுறதால இந்தியாவுக்கு வந்துட்டு எந்த மாதிரியான எஃபெக்ட்ஸ் இருக்கும், எந்த மாதிரியான சேலஞ்சஸ்லாம் இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம குளோபலாக எக்ஸ்போர்ட் பண்ணுறதுல ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எக்ஸ்போர்ட் பண்ணுறோன்னா அதில் எயிட்டீன் பர்சன்டேஜ் வந்துட்டு நம்ம யூஎஸ்க்கு தான் எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இப்போ இந்த எயிட்டீன் பர்சன்டேஜில் வந்துட்டு நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்கும். இந்த எயிட்டீன் பர்சன்டேஜ் வந்துட்டு டவுன் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. இதில் எந்தெந்த செக்டார்ஸ்லாம் அடி அடி வாங்கும் அப்படின்னு பார்த்தோன்னா, ஃபஸ்ட்டு வந்துட்டு டெக்ஸ்டைல்ஸ் மேஜர் இம்பேக்ட் ஆகும், அதுக்கப்புறம் ஜுவல்லரி ரிலேட்டடான பிஸ்னஸ், அதுக்கப்புறமா ஃபார்மா ரிலேட்டடான பிஸ்னஸ், அதுக்கப்புறமா ஐடி செக்டார் ரிலேட்டடான பிஸ்னஸ். இது மட்டுமா அப்படின்னு கேட்டோன்னா, அவங்க ஆகஸ்ட் ஃபஸ்ட் அன்றைக்கி இம்ப்ளிமெண்ட் பண்ண உடனே நம்மளோட ஸ்டாக் மார்க்கெட் வந்துட்டு நெகட்டிவ் டர்னில் தான் ஓப்பன் ஆச்சு. அப்போலேருந்து இப்போ வரைக்கும் ஸ்டாக் மார்க்கெட் வந்துட்டு நெகட்டிவ் ட்ரெண்டில் தான் இருக்குது.
இதுக்கு இந்தியன் கவர்மெண்ட் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இது வந்துட்டு ஒரு நியாயமற்ற செயல், எங்களோட பாப்புலேஷன் வந்துட்டு ஒன் ஃபார்ட்டி க்ரோஸ், எங்களுக்கு எந்த அளவுக்கு தேவைப்படுதோ அதை மட்டும் தான் நாங்கள் வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் நம்ம வந்துட்டு ஆயில் வாங்குறதை ஸ்டாப் பண்ணாததால் கடுப்பான ட்ரம்ப் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, இந்த டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் டேரிஃப் அப்படின்றத ஆகஸ்ட் சிக்ஸ்த் அன்னைக்கு ஃபிஃப்டி பர்சன்டேஜாக மாற்ற போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை என்னைக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறோம் அப்படின்றத டுவெண்ட்டி செவன்த் வந்துட்டு இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இம்ப்ளிமெண்ட் பண்ணதுக்கே அதோட எக்கனாமிக் ரைசஸ் வந்துட்டு இந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னா, இன்னும் ஃபிஃப்டி பர்சன்டேஜாக இன்க்ரீஸ் பண்ணாங்க அப்படின்னா அதோட எஃபெக்ட் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்றத யோசிச்சு பாருங்கள். டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் பண்ணதுக்கே இப்போ திருப்பூர்லலாம் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா நிறைய ஆர்டர்ஸ் கேன்சல் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா நார்த் இந்தியா சைடு, குஜராத் இந்த சைட்லாம் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஜுவல்லரி ரிலேட்டடான பிஸ்னஸ் எல்லாமே பயங்கரமாக அஃபெக்ட் ஆயிருக்கு. இதே வந்துட்டு ஃபிஃப்டி பர்சன்டேஜாக இன்க்ரீஸ் ஆச்சு அப்படின்னா அதோட எஃபெக்ட் வந்துட்டு பயங்கர மோசமாக இருக்கும். ஓகேங்களா? இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா இது எல்லாத்துக்குமே மேஜரான ரீசன் யார் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒன்று வந்துட்டு ட்ரம்ப், இன்னொரு சைடு வந்துட்டு ரஷ்யா மற்றும் உக்ரைன் வார். இது ரெண்டு மட்டும்தான் இதுக்கான மேஜர் ரீசனாக இருக்குது. இப்போது இதில் நம்ம நோட் பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, ரஷ்யாவோட அதிபர் புதின், அதுக்கப்புறமா யூஎஸோட பிரசிடென்ட் ட்ரம்ப், இவங்க ரெண்டு பேருமே ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த் அன்னைக்கு அலாஸ்காவில் மீட் பண்ண போகிறாங்க. ஆமாங்க, நம்மளோட இண்டிபெண்டன்ஸ் டே அன்னைக்கு தான் மீட் பண்ண போகிறாங்க. இவங்க வந்துட்டு அலாஸ்காவில் மீட் பண்ணுறாங்க. இது எதுக்காக மீட் பண்ணுறாங்க அப்படின்னா, உக்ரைன் மற்றும் ரஷ்யா வார் இது சம்மந்தமாக பேசுறதுக்காகவும் இது எப்படியாவது சால்வ் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் ரெண்டு பேரும் மீட் பண்ணி பேசுகிறாங்க. இதில் இதில் வந்துட்டு சேம் டைம் டேரிஃப் ப்ராப்ளம்ஸையும் பேசுவாங்க. ஆனால் இதில் நோட் பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, யூஎஸோட பிரசிடென்ட் ட்ரம்ப், அதுக்கப்புறமா ரஷ்யாவோட பிரசிடென்ட் புதின், இவங்க ரெண்டு பேரும் மட்டும்தான் மீட் பண்ணி பேசுகிறாங்க. ஸோ that உக்ரைனோட பிரசிடென்ட் ஜெலன்ஸ்கி அவர்கள் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நீங்கள் உக்ரைனை பற்றி பேசுகிறீங்க அப்படின்னா அதில் உக்ரைன் சம்மந்தப்பட்ட யாராவது ஒருத்தங்க இருக்கணும். நீங்கள் ரெண்டு பேர் மட்டும் பேசி டிசைட் பண்ணுவீங்க அப்படின்னா அது எந்த அளவுக்கு இதுவாக இருக்கும் அப்படின்ற மாதிரி அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் வைக்கிறாரு. நம்ம அதையும் பார்க்க வேண்டியிருக்கு. இன்னொரு பக்கம் டொனால்ட் ட்ரம்ப் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நீங்கள் ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த்துக்கு அப்புறம் வந்துட்டு இந்த வாரம் ஸ்டாப் பண்ணலாம், அதோட கான்சிக்வன்சஸ் வந்துட்டு பயங்கர மோசமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி புத்தின் அவர்களுக்கு மிரட்டல் விடுற தோணியில் வந்துட்டு அவர் பேசியிருக்காரு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தால் கூட இன்னொரு பக்கம் வந்துட்டு இதில் இந்தியாவோட ஸ்டாண்ட் எந்த மாதிரி இருக்கணும், எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, சோஷியல் மீடியாஸில் என்னெல்லாம் வருது அப்படின்னு பார்த்தோன்னா, யூஎஸோட ப்ராடக்ட்ஸ் எல்லாமே பைகாட் பண்ணணும் அப்படின்றது ஒரு பக்கம். அதுக்கப்புறமா பிரிக்ஸ் கரன்சி வந்துட்டு யூஎஸோட டாலருக்கு ஆப்போசிட்டாக வரணும் அப்படின்றது ஒரு பக்கம். அதுக்கப்புறம் யூஎஸோட டிஃபென்ஸ் சிஸ்டம் வாங்குறது எல்லாமே ஹோல்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி நியூஸஸ் ஒரு பக்கம் வந்துகிட்டு இருக்கு. அதுக்கப்புறமா மேக் இன் இந்தியா ப்ராடக்ட்ஸை வந்துட்டு என்கரேஜ் பண்ணணும் அப்படின்றது ஒரு பக்கம். அதுக்கப்புறமா இது வந்துட்டு இந்தியாக்கான ஒரு அலார்மிங் டைம், நாம் வந்துட்டு நம்மளுக்கான ஆல்டர்னேட்டிவ் சோர்சஸை வந்துட்டு ரெடி பண்ணணும், நம்மளோட பிஸ்னஸை வந்துட்டு மற்ற கண்ட்ரீஸில் எப்படி எக்ஸ் எக்ஸ்பேண்ட் பண்ணுறது அப்படின்றத பற்றி யோசிக்கணுன்ற மாதிரி வந்துட்டு எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. நீங்கள் உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ வந்துட்டு ஆகஸ்ட் ஃபிஃப்டீன் பார்க்கலாம். Bye bye.